என் மனசுல தோணுனது என்ன அப்படின்னா, பழனிங்கிறது சித்தர் பூமி. சித்தர்களுக்கு அமைதி தான் புடிக்கும். ஆனா, அங்க வரக்கூடிய எதுவுமே அமைதிய வெளிப்படுத்துற விதமா இல்லையே! இது எனக்கு தோணுன முதல் சந்தேகம். இந்த இடத்துல பகவான் போகர் பெருமான் வந்து இந்த சிலைய நிர்மாணம் பண்றதுக்கு பின்னால ஒரு சயின்ஸ் இருக்கு. ஏன் இந்த சயின்ஸ் மக்களுக்கு போகாம போச்சு? அப்படிங்கிறது எனக்கு தோணுன 2வது சந்தேகம். இப்படி வர்றவங்கெல்லாம் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக யாரோ ஒண்ண சொல்லி கேட்டு, இப்படி பண்ணுனா, இப்படி போனா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டு வந்தவங்க, ஏன் யாருக்குமே அந்த கேள்வியில நிறைவு கிடைக்கல? ஏன் அவங்க சந்தோஷத்தையும், நிறைவையும் பார்க்காம இருக்காங்க அப்படின்னு தோணும்போது, அப்ப சித்தர்களும், சித்த வித்தைகளும், சித்த ரகசியங்களும் சரியானபடி மக்கள்ட்ட போய் சேரல. சரியானபடி ஒரு புரிதலில் அமையல. அப்ப நாம என்ன பண்ணலாம்? அப்படிங்கிறப்ப, ஒரு தனி மனித கடமை அப்படிங்கிறது நம்ம கலாச்சாரத்தையும், நம்முடைய பாரம்பரியத்தையும் காக்கும் விதமாக, அதாவது நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கும் விதமாக வாழணுங்கிறது தான் ஒரு தனி மனிதனுடைய அடையாளம். அத நாம சரியா நிறைவேத்தணும்.